கல்யாணம் பண்ணால் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதை நம்பி கல்யாணம் பண்ணிட்டேன். யார் வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்ட்டு தெளிவாக சொல்லியிருக்கலாம்ல, அதை சொல்லாமல் விட்டுட்டாங்க. இப்போ பாருங்க, சட்னியில் உப்பு பத்தலை அப்படின்ட்டு சப்பு சப்புன்ட்டு எண்ணெய் அரையிறாங்க. இதுதானா வாழ்க்கை நல்லா இருக்கிறது? இனிமேல் எந்த அட்வைஸ் பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக விளக்கமாக சொல்லிடுங்க. பாதிக்கப்படுறது யார்? நாங்கள் தானே. நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? அப்போ கமெண்ட்டில் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லிடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த குந்தாணி கிட்ட எத்தனையோ தடவை சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பணத்துக்காக மனசை மறந்து அவங்க கூட போனியே சீச்சி சீரன் நினைச்சி அப்படின்ட்டு அடிக்கடி பாடிக்கிட்டே இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எப்படி எரிச்சலாக இருக்கும் எப்போ பார்த்தாலும் இதே பாட்டையே பாடிட்டு இருந்தா. நீங்களே சொல்லுங்கள், எத்தனை தடவை தான் இந்த பாட்டை கேட்குறது? ட்ரெண்டிங் பாட்டுன்னா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டோமா, யூடியூப்பில் ரீல்ஸ் போட்டோமா, அதோடு விடணும். அதையே திரும்ப திரும்ப பாடிட்டு இருந்தா கேட்குறவங்களுக்கு தானே எரிச்சலாக இருக்கும். என்ன என்ன கேன பையன் நினச்சிட்டாளா இவ? ச்சே, நீங்கள் தான் சொல்லணும் இவளுக்கு. பிப்ரவரி பதினாலுலேருந்து லவ் ப்ரப்போசல் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. நானும் எனக்கு லவ்வெல்லாம் பிடிக்காது பிடிக்காதுன்னு தலையாட்டி எத்தனையோ தடவை சொல்லி பார்த்தேன், புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. என்னதான் பண்ணுறது? எத்தனை தடவை சொல்லி இவங்களுக்கு புரிய வைக்கிறது? இப்போ ஏப்ரல் மாதம் வரப்போகுது, இன்னும் விட்ட பாடில்லை.
என்ன மியாவுமாவை பார்க்குற? சொல்லு, என்ன பார்த்துட்ருக்க?
பழைய பொருள் எடுக்கிறவன் வந்தான், அதுதான் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருளெல்லாம் விற்கணும், அதுதான் பார்த்துட்ருக்கேன். அவன்கிட்ட போயிட்டு பழைய பொருளெல்லாம் விற்றுடணும். நான் பழைய பொருள் வீட்டில் இருந்தால் நல்லது கிடையாதாமே, நெகட்டிவ் எனர்ஜியாமே. யூடியூப்பில் வீடியோ பார்த்தேன், டீக்ளட்டரிங் பண்ணணுமா அடிக்கடி, நமக்கு தேவைப்படாத பொருளெல்லாம் தூக்கி போட்டுடணுமா. அதனால தான் நான் வந்து எனக்கு தேவைப்படாத எல்லா பொருளையும் அவன்கிட்ட குத்துற போகிறேன். அதுதான் யோசிச்சுட்டு பார்த்துட்ருக்கேன். சரியா, நீங்களும் டீக்ளட்டர் பண்ணுங்க. ஓகே, பாய்.
இந்த துணி எடுத்துன்னு வந்தது யாரு?
நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு மாதமாக டெடி பேர் பொம்மை கேட்குற உன்கிட்ட வாங்கி தரியா நீயே? துணி ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன், ஒரு டப்பா, பிளாஸ்டிக் டப்பா ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். அங்கே ரெண்டாவது வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்துட்டேன் நான். இங்கே பொம்மை வாங்கி தர சொன்னால் வாங்கி தந்தா தானே.
ஹலோ, நாங்கள் தான் கார்கி கூர்கி, அமேசான் தானே?
ஆமாம், இது அமேசான் ரிட்டர்னிங் டிபார்ட்மெண்ட் தான். என்ன வேணும் உங்களுக்கு?
எங்கள் அம்மாவை ரிட்டன் எடுத்துக்குங்க. அவங்க எப்போ பார்த்தாலும் ரோட்டுக்கு போகாத, கார்கிட்ட போகாத, அங்கே போகாத, இங்கே போகாதன்ட்டு எங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் இப்போ தானே பிறந்திருக்கோம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்க்கணுன்ற ஆசை எங்களுக்கு இருக்காதா? ம், எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து ரிட்டன் எடுத்துகிட்டு போங்க, ஓகேவா? ஹலோ, நாங்கள் தான் கார்கி கூர்கி, அமேசான் தானே?
ஆமாம், இது அமேசான் ரிட்டர்னிங் டிபார்ட்மெண்ட் தான். என்ன வேணும் உங்களுக்கு?
எங்கள் அம்மாவை ரிட்டன் எடுத்துக்குங்க. அவங்க எப்போ பார்த்தாலும் ரோட்டுக்கு போகாத, கார்கிட்ட போகாத, அங்கே போகாத, இங்கே போகாதன்ட்டு எங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் இப்போ தானே பிறந்திருக்கோம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்க்கணுன்ற ஆசை எங்களுக்கு இருக்காதா? ம், எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து ரிட்டன் எடுத்துகிட்டு போங்க, ஓகேவா? உங்களுக்கு நான் ஒன்று சொல்லட்டுமா? நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான்.
அப்புறம் மேலே சொல்லு.
இப்படி சோதிக்கிறதால நல்லா டைம் பாஸ் ஆகுது அப்படின்ட்டு திரும்ப திரும்ப அதையே செஞ்சிட்ருப்பாங்க. இது நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கே அப்படின்ட்டு இதையே கண்டினியூ பண்ணிட்டு இருப்பார் ஆண்டவன். என்ன நான் சொல்கிறது கரெக்டா?
டாபி, கார்கி கூர்கி எங்கம்மா? நீ மட்டும் வந்திருக்கிற?
தாயும் புள்ள ஆனாலும் வாயும் வயிறும் வேறன்னு உனக்கு தெரியாதா? அதுங்க எங்கே சுத்துதுங்களோ, எனக்கு பொறையும் முட்டையும் போடு. இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்டுட்டு இருப்பா முட்டை போடாமல்.